குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளிகளில் ஒருவர் திருநாவுக்கரசு. இவரது தந்தை கனகராஜ். சில வருடங்களுக்கு முன்பே இவர்களின் குடும்பம் சின்னம்பாளையம் கிராமத்தில் இருந்து பொள்ளாச்சிக்கு சென்று விட்டது. இதையடுத்து காலியாக இருந்த சின்னம்பாளையம் வீட்டில்தான் திருநாவுக்கரசும் அவரது நண்பர்களும் இளம்பெண்களை மிரட்டி ஆபாச படங்கள் எடுத்துள்ளனர். திருநாவுக்கரசுவின் தந்தை ஆரம்ப காலத்தில் காங்கிரஸில் இருந்துள்ளார். வட்டி தொழில் செய்து வந்துள்ளார். இவருடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்த மகன்தான் திருநாவுக்கரசு. இவருக்கு ஒரு தங்கையும் இருக்கிறார். திருநாவுக்கரசு மற்றும் அவரது கூட்டாளிகளான ரிஷ்வந்த் என்கிற சபரிராஜன், வசந்த், சதீஷ் ஆகியோர் இளம்பெண்களை மிரட்டி ஆபாச படம் எடுத்த விவகாரத்தில்தான் நண்பர்களாக இணைந்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. பெண்களை மிரட்டி ஆபாச படங்கள் எடுத்து பணம் பறித்த திருநாவுக்கரசு அந்த பணத்தின் மூலம் பைனான்ஸ் தொழிலும் செய்து வந்துள்ளார். மற்றொரு குற்றவாளியான சதீஷ் ரெடிமேட் கடை நடத்தி வந்துள்ளார். சதீஷ் கைதான பிறகு இந்த ரெடிமேட் கடை பூட்டப்பட்டுள்ளது. இந்த கடையில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தால் கூடுதல் தகவல்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் புகார் கொடுத்த கல்லூரி மாணவியின் அண்ணனை தாக்கிய வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளிவந்திருக்கும் பார் நாகராஜனுக்கு சொந்தமான பார் பொதுமக்களால் அடித்து நொறுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொள்ளாச்சியிலிருந்து ஆழியாறு செல்லும் வழியில் கோட்டூர் சாலையில் அமைந்திருந்த அந்த பாரைத்தான் ஆவேசத்தோடு பொதுமக்கள் அடித்து நொறுக்கினர்.